Audio Jungle. Audio Jungle.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது துபாய் செய்திகள். இன்று இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி. அமீரக தேசிய தினத்தை முன்னிட்டு ஊழியர்களுக்கு பொது விடுமுறை அறிவிப்பு. ஐக்கிய அரபு அமீரகத்தில் மனிதவள மற்றும் எமிரேட்டைசேஷன் அமைச்சகம் வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையின்படி அமீரகத்தில் நாற்பத்தி ஒன்பதாவது தேசிய தினம் மற்றும் தியாகிகள் நினைவு தினத்தை முன்னிட்டு ஊழியர்களுக்கு டிசம்பர் மாதம் முதலாம் திகதி செவ்வாய்க்கிழமை முதல் டிசம்பர் மாதம் மூன்றாம் திகதி வியாழக்கிழமை வரை பொது விடுமுறை அளிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து வெள்ளி மற்றும் சனிக்கிழமை வருவதால் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் அரசு துறை ஊழியர்கள் பணிகளுக்கு மீண்டும் திரும்பலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அரசு துறை ஊழியர்களுக்கு தொடர்ச்சியாக ஐந்து நாட்கள் பொது விடுமுறையானது கிடைக்கப்பெறவிருக்கிறது. சனிக்கிழமை வேலை நாட்களாக இருக்கின்ற தனியார் துறை நிறுவனங்களாக இருந்தால் தொடர்ந்தும் நான்கு நாட்கள் விடுமுறை கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. கப்பலில் வந்த காய்கறி கண்டெய்னரில் அமீரகத்திற்கு கடத்தி வரப்பட்ட நூற்றி அறுபத்தி மூன்று கிலோ போதைப் பொருட்கள். அமீரகத்திற்குள் நூற்றி அறுபத்தி மூன்று கிலோ போதைப் பொருட்கள் புழக்கத்தில் விட முயன்ற சர்வதேச கும்பலின் சதியை துபாய் காவல்துறையினர் முறியடித்துள்ளனர். ஆசிய நாடு ஒன்றிலிருந்து வந்த குளிரூட்டப்பட்ட கப்பல் கொள்கலனில் அடிப்பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டன. தி ஃப்ரிட்ஜ் என்று பெயரிடப்பட்ட காவல்துறையினரின் அதிரடி ஆபரேஷன் விளைவாக சர்வதேச கிரிமினல் கும்பலில் மூன்று உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டனர். போதைப் பொருட்களை டெலிவரி செய்வதற்காக கொள்கலனின் அடிப்பகுதியிலிருந்து அவற்றை எடுத்துக் கொண்டிருந்த போது கிரிமினல் கும்பலை சேர்ந்தவர்களை சுற்றி வளைத்து காவல் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். ஆசிய நாட்டை தளமாக கொண்ட தங்கள் தலைவரின் அறிவுறுத்தலின் பேரில் குற்றவாளிகள் செயல்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். துபாய் காவல்துறையின் போதைப்பொருள் தடுப்புத்துறை இயக்குநர் பிரிகேடியர் முகமது தானி ஹரப் போதைப் பொருட்களை கடத்தி வரப்பட்ட கொள்கலனை கண்காணிப்பில் வைக்க சாஜா காவல்துறை மற்றும் சாஜா சுங்கத்துடன் ஒருங்கிணைந்து செயல்பட்டதாக குறிப்பிட்டார். ஆசியா நாட்டிலிருந்து வருகின்ற கப்பலில் பழங்கள் மற்றும் காய்கறிகள் கொண்டு வந்த கண்டெய்னரில் மறைத்து வைத்து அமீரகத்துக்கு கடத்தி வரப்பட்ட நூற்றி அறுபத்தி மூன்று கிலோ போதைப் பொருட்களை எதிர்பார்த்து இங்கு ஒரு கும்பல் காத்திருக்கும் ரகசிய தகவல் அதிகாரிகளுக்கு கிடைத்தது. பழங்கள் மற்றும் காய்கறி விற்பனையாளர் சரக்கை பெற துறைமுகத்துக்கு சென்றார். ஆனால் கடத்தல் கும்பல் தனது கண்டெய்னரில் போதைப் பொருட்களை பதுக்கி வைத்திருப்பதை அந்த வணிகர் அறிந்திருக்கவில்லை. பின்னர் தனது ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் மற்றும் பழங்களை கொண்டு போய் கண்டெய்னருடன் சந்தையில் இறக்கினார். அந்த கண்டெய்னரில் இருந்த பழங்கள் காய்கறிகள் இறக்கிய பிறகு அவற்றை மணல் நிரப்பிய முற்றத்தில் வைத்தார் வணிகர். இதற்கிடையே ரகசிய போதைப்பொருள் தடுப்பு குழு அந்த காலியான கண்டெய்னரை நெருக்கமாக கண்காணித்து வந்தனர்.
மூன்று முதல் பதினாறு வயதினருக்காக கஷ்டமில்லாத புதிய கோவிட் நைன்டீன் பரிசோதனைக்கு அனுமதி அளித்துள்ள துபாய். மூன்று முதல் பதினாறு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஸ்வாப் டெஸ்ட் மூலம் ஏற்படுகின்ற சங்கடத்தை போக்க துபாய் சுகாதார ஆணையத்தின் சேவை மையங்கள் மற்றும் அதன் ஸ்கிரீனிங் சென்டர்களில் கோவிட் நைன்டீன் தொற்றை கண்டறிய புதிய சோதனை முறை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த தகவலை டிஎச்ஏ உயர் அதிகாரிகள் நேற்று தெரிவித்துள்ளனர். மூன்று முதல் பதினாறு வயதுடையவர்களுக்கு ஸ்வாப் டெஸ்டுக்கு பதிலாக இனி அவர்களது உமிழ்நீர் மாதிரிகளை சேகரித்து கோவிட் நைன்டீன் பரிசோதனை செய்யப்படும். உமிழ்நீர் சோதனைக்கும் P C R சோதனைக்கும் வசூலிக்கப்படுகின்ற நூற்றி ஐம்பது திர்கம்ஸ் கட்டணமே என்றும் சோதனை முடிவுகள் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிடைக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகம் மற்றும் டிஎச்ஏ ஆகியவற்றின் கூட்டு ஆய்வானது குழந்தைகளின் உமிழ்நீர் அடிப்படையிலான சோதனையின் துல்லியத்தை கண்டறிந்து இதனை அடுத்தே ஆராய்ச்சி சார்ந்த மற்றும் ஆதார அடிப்படையிலான குழந்தைகளுக்கான இந்த புதிய பரிசோதனை நடைமுறைக்கும் அமலுக்கும் வந்துள்ளது. புதிய ஆராய்ச்சி அடிப்படையிலான சான்றுகளை அடிப்படையாக கொண்ட இந்த புதிய உமிழ்நீர் சோதனை அசௌகரியத்தை நீக்கி ஸ்கிரீனிங் செய்து கொள்ள ஊக்குவிக்கும். கோவிட் நைன்டீன் சோதனையின் மிக முக்கியமான வசதி முறையை குழந்தைகளுக்கு இது உறுதி செய்யும் என டிஎச்ஏ குறிப்பிட்டிருக்கிறது. கோவிட் நைன்டீன் ஸ்கிரீனுக்கு சென்ற நானூற்று எழுபத்தி ஆறு குழந்தைகளிடமிருந்து ஆராய்ச்சி குழு உமிழ்நீர் மற்றும் ஸ்வாப் டெஸ்ட் என இரண்டு மாதிரிகளையுமே சேகரித்தது. கொரோனா வைரஸை ஏற்படுத்துகின்ற சார்ஸ் கோவிட் டூ என்ற வைரஸை கண்டறிய இந்த மாதிரிகள் பின்னர் சோதிக்கப்பட்டன. இந்த ஆய்வில் எண்பத்தி ஏழு புள்ளி ஏழு உணர்திறன் மற்றும் தொன்னூற்றி எட்டு புள்ளி ஐந்து விவரக்குறிப்புடன் உமிழ்நீரை வைரஸ் கண்டறிதலுக்கு பயன்படுத்தலாம் என்று கண்டறியப்பட்டுள்ளது. துபாயில் மூன்று நாட்கள் நடைபெறுகிறது சூப்பர் சேல், தேதிகள் அறிவிப்பு. துபாயில் மூன்று நாட்கள் நடைபெறுகின்ற சூப்பர் சேல் வார இறுதியில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மெகா விளம்பரத்தின் நடப்பாண்டின் இறுதி பகுதி வருகின்ற நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இருபத்தி எட்டு வரை மூன்று நாட்கள் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து துபாய் நகரின் மால்கள் மற்றும் ஷாப்பிங் சென்டர்களில் உள்ள லைஃப் ஸ்டைல், அழகு ஃபேஷன், எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் பல வகையான பொருட்கள் அதிகபட்சமாக தொன்னூறு வீதம் வரை சிறப்பு சலுகை விலையில் குடியிருப்பாளர்கள் மற்றும் பார்வையாளர்கள் வாங்கி மகிழலாம். துபாய் ஃபிட்னஸ் சேலஞ்சின் இறுதி வாரத்தில் நடைபெற உள்ள இந்த சூப்பர் விற்பனையில் பெரிய பிராண்டுகள் மற்றும் உள்நாட்டு சில்லறை விற்பனையாளர்கள் பங்கேற்றனர். இதன் மூலம் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட விற்பனை நிலையங்கள் மற்றும் கடைகளில் உள்ள பொருட்கள் மிகப்பெரிய அளவிலான தள்ளுபடி விலையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. தொற்றுக்கு இடையே நடப்பாண்டில் நடைபெறவுள்ள இந்த இறுதி துபாய் சூப்பர் சேலின் போது துபாய் நகரத்தின் அனைத்து கடைகள் மற்றும் மால்கள் பார்வையாளர்களின் உடல் நலம் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் கண்டிப்பாக கடைபிடிக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மூன்று நாள் சூப்பர் சேல் என்பது துபாயின் வருடாந்திர ரீட்டைல் நாட்காட்டியின் ஒரு பகுதியாகும். இது முக்கிய ரீட்டைல் விற்பனை விழாக்கள், புதிய சீசன் துவக்கங்கள், மெகா விற்பனை மற்றும் பிரத்யேக ரீட்டைல் அனுபவங்கள் மற்றும் நகரின் ரீட்டைல் சமூகத்தை மேம்படுத்துவதற்கும் துபாயின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டுக்கு பங்களிப்பை நோக்கமாக கொண்டுள்ளது.
இன்றைய செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் தமிழ் டியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். எம்முடைய செய்திகளோடு இணைந்திருந்தமைக்கு நன்றி. எம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.